ஹாய், ஹலோ, வணக்கம். வாங்க, இன்னைக்கு அரைச்சி விட்ட சாம்பார் தாங்க வைக்க போகிறேன். இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனேக்கு உடனே வந்து சேரும். வாங்க, இதுக்கு என்னென்ன பொருள் தேவைப்படுதுன்னு பார்க்கலாம். எப்படி சமைக்கிறதுன்னு பார்க்கலாம். அரைச்சி விட்ட சாம்பாருக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்த்துடலாம். காஞ்ச மிளகாய், வெல்லம், மல்லி, கடலப்பருப்பு, மிளகாய்த்தூள், தேங்காய், தக்காளி, பூண்டு, சின்ன வெங்காயம், காஞ்ச மிளகாய், பச்சை மிளகாங்க. துவரம்பருப்பு நான் ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். இதை நல்லா ரெண்டு வாட்டி கழுவிட்டு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இதை வேக வச்சுக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா காய்கறி என்னென்னா முருங்கைக்காய், பீன்ஸு, கேரட்டு, கத்திரிக்காய் நான் இதை தான் போட்டிருக்கேன். உங்கள் வீட்டில் வேறு காய் இருந்தால் கூட நீங்கள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள், உப்பு, எண்ணெய், பெருங்காயத்தூள் தான். அவ்வளோதாங்க அரைச்சி விட்ட சாம்பாருக்கு தேவையான பொருள். வாங்க, இதை எப்படி செய்கிறதுன்னு பார்த்து பார்க்கலாம். பார்த்திங்கன்னா நான் ஒரு கிளாஸ் பருப்பு எடுத்துருக்கல. இதை நல்லா ரெண்டு வாட்டி கழுவிட்டு இதை நம்ம இப்போ வேக வச்சுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு நம்ம வேக வச்சுக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு மசாலா வறுத்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு இதை வறுத்துக்கலாம் லைட்டாக. சிவப்பாக வறுத்துடாமல் லைட்டாக இருந்தால் போதும். ரெண்டு ஸ்பூன் மல்லி, இல்லைன்னா மூணு கா காஞ்ச மிளகாய். கருக விட்டுறாமல் வறுத்து எடுத்துக்கலாம். இந்த குழம்புக்கே இதாங்க முக்கியமான பொருள். நல்லா வறுப்பட்டுருச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா தேங்காய்.
இதே கடாயில் வைக்காமல் நீங்கள் வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கங்க. கிண்ணத்தில் ஆற விட்டு அரைச்சிக்கலாம். ஏன்னா இப்படியே இருந்ததுன்னா நம்மளுக்கு மெசா மசாலா வந்து கருகிடும் கடாயோட சூட்டில். வேறு பாத்திரத்தில் மாற்றி ஆற வச்சு அரைச்சிக்கலாம். சட்டி காஞ்சிருச்சு, நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு, வெந்தயம், கொஞ்சமாக சீரகம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. காஞ்ச மிளகாய், ஒரே ஒரு பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம், பூண்டு. நான் எந்த பருப்பு குழம்பு வச்சாலும் பூண்டு போட்டுருவேங்க. ஏன்னா பருப்பு வந்து வாய்வு, அதனால நான் எந்த எந்த பருப்பு போட்டாலும் கொஞ்சம் பூண்டு போட்டுருவேன். பூண்டு வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா தவிர்த்துக்கோங்க. நான் ரெண்டு தக்காளி பழம் கட் பண்ணியிருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு. கருவேப்பிலை போட்டுக்கலாம். நல்லா வதங்கிருச்சு. நம்ம கட் பண்ணி வச்சிருக்க காயெல்லாம் சேர்த்துக்கலாம். முருங்கைக்காய், முருங்கைக்காய், கத்திரிக்காய், கேரட்டு, பீன்ஸு எல்லாத்தையும் நம்ம போட்டுக்கலாம். நீங்கள் வேற காய் இருந்தால் கூட போட்டுக்கோங்க. வேற காயும் சேர்த்துக்கலாம். வீட்டில் சாம்பார் தூள் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாய் போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம அரைக்கிறதுலையும் மிளகாய் போட்டிருக்கோம், தாளிச்சுலையும் மிளகாய் போட்டிருக்கோம். அதனால் மிளகாய் தூள் பார்த்து போட்டுக்கோங்க.
நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். காய் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். மூடி போட்டு காயை வேக வச்சுக்கலாம். காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச வறுத்தோம் இல்லையா, அந்த மசாலாவை நான் அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் ஊற்றிக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சிக்கோங்க. கரைச்சி வச்சுருக்க புளியை ஊற்றிக்கலாம். இது ரெண்டும் நல்லா கொதிக்கட்டும். கல் உப்பு போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள், நல்லா மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். மிளகாவோட பச்சை வாசனை எல்லாம் போயிட்டோம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. அடுத்தது நம்ம வேக வச்ச பருப்பை இது கூட சேர்த்துக்கலாம். பருப்பு ரொம்ப குழைய விட்டுறாதீங்க. நம்மளுக்கு குழம்பு திக்காகும். கடலை பருப்புலாம் அரைச்சி ஊற்றிருக்கோம் இல்லையா, அதனால நீங்கள் பார்த்து தண்ணி ஊற்றிக்கங்க கூடவோ. இந்த அளவுக்கு இருந்ததுன்னா அது ஆற ஆற திக்காயிடும். பாருங்க, சாம்பார் நமக்கு நல்லா ரெடி ஆயிடுச்சு, நல்லா கொதிச்சிருச்சு. இந்த சமயத்தில் உங்களுக்கு தேவைப்பட்டால் கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கங்க. நம்மளுக்கு டேஸ்ட்டு நல்லா எடுத்து கொடுக்கும். தேவைப்பட்டால் மட்டும் போடுங்க, ஆனால் குழம்பு இனிக்காது.
நீங்களும் இந்த அளவுகளோட செஞ்சு பாருங்கள். அரைச்சி விட்ட சாம்பார் ரெடி. இதை வந்து நீங்கள் நம்ம இட்லி, தோசை, சாதத்து கூட நல்லா சாப்பிட்லாம். நான் சாதம் போட்டு குழம்ப ஊற்றி நெய்யை ஊற்றி சாப்பிட்டோம்னா அப்படிதாங்க இருக்கும். மேலே கொத்தமல்லி தூவி இறக்கணும்னா அருமையான அரைச்சி விட்ட சாம்பார் ரெடி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.